Hi viewers, Tenkasi couple vlogger சார்பாக உங்கள் எல்லாரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்காசியில் நவராத்திரி கொலு பார்க்குறதுக்காக இன்றைக்கி வந்திருக்கோம். வாங்க எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கி நவராத்திரி கொலுவை நம்ம பார்க்கலாம். ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம தென்காசியில் நவராத்திரி கொலு பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இன்றைக்கி இந்த கொலு எவ்வளோ அழகாக அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறத சாரே இன்றைக்கி சொல்லுவாங்க. சார் வணக்கம். வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்மா. சார் சொல்லுங்கள், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து பிஎஸ்என்எல் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆகிட்டேன்.
சரிங்க சார்.
என்ன இந்த ரயில் நகரில் வந்து இப்போ 3 வருஷம் ஆகுது.
சரிங்க சார்.
நான் ஒரு 17 வருஷமாக இந்த கோயில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ, சூப்பர் சூப்பர் சார்.
ஆமாம், நல்லா சிறப்பாக இருக்குது.
சரி சார், கொலுவை பற்றி.
மேலே வந்து இது கொலுவில் வச்சுருக்கோம் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி.
ம் ம்
அப்புறம் கீழே வந்து மும்மூர்த்திகள் இதை இது வச்சுருக்கோம், கலசம் வச்சுருக்கோம்.
ம் ம்
அப்புறம் அடுத்த ஸ்டெப்பில் வந்து தசவதாரம் வச்சுருக்கோம்.
ம் ம்
இது அஷ்டலக்ஷ்மி. அப்புறம் கீழே சிவன், அம்மாள், பெருமாள், முருகர் இதெல்லாம் வச்சு இது பண்ணி வச்சுருக்கோம்.
ம் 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 ம்
இங்கே வந்து கார்த்திகை பெண்கள், குபேரர், அர்த்தநாதீஸ்வரர், ஹயக்ரீவர், அப்புறம் சூரிய பகவான் இது பண்ணி வச்சுருக்கோம்.
பெண்கள். ம் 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 ம். எவ்வளோ வருஷமாம்மா இதை சேர்த்துட்ருக்கீங்க இந்த பொம்மைகள்லாம்?
இது நாங்கள் 17 வருஷமாக வச்சுருக்கோம்.
17 வருஷமாக வச்சுருக்கீங்க. சரி சரி.
ஆமாம்.
நவராத்திரி பற்றி சொல்லுங்கள் சார். நவராத்திரி நம்ம எதுக்காக கொண்டாடுறோம்? நவராத்திரியோட பெருமைகள் என்ன? நம்ம இதை நவராத்திரி கொண்டாடுறதுனால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்குது?
இந்த நவராத்திரி வந்து கொலு வச்சு நல்லா சிறப்பாக இருக்குது.
ம். சரிங்க சார்.
கொலு
நவராத்திரியோட தாத்பரியம் என்ன? நவராத்திரி ஏன் கொண்டாடுறோம்?
அதாவது பாரம்பரியமாக எல்லோரும் செய்யும்போது நாங்களும் செய்தோம். பாரம்பரியமாக இந்த இது நவராத்திரி சிறப்பாக கொண்டாடுறோம்.
ஆ.
நல்ல கொலு பொம்மை முதல்ல மூணு தட்டு வச்சுருந்தோம். இப்போ 5, இப்போ 7 தட்டு வச்சுருக்கோம்.
ம். சரி சரி சரி.
ஒவ்வொரு வருஷமும் நல்ல சிறப்பாக இருக்குது.
ம் ம் ம்.
குடும்பம் நல்லா தலை நல்லா நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. ஆ ஆ.
இது அதனால் நல்லா வருஷம் வருஷம் இந்த சிறப்பாக செய்தோம்.
சரி சரி. சரிங்க சார்.
இது பழனி மலை.
ம்
இந்த காலனி மேலே கையில் காவடி எடுத்து நீங்கள் வர்றதாக்கெல்லாம் இருக்குது.
ம்
மலேசியா முருகன், பத்து மலை,
ம். பத்துமலை முருகன்.
ம்.
பத்து மலை,
பத்துமலை முருகன். ம். இது வந்து படிக்கட்டு.
படிக்கட்டு.
ம்.
முதல்ல கல்யாண செட்டு.
ம்.
கல்யாணம் முடிஞ்சு ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே சாப்பாடு அந்த இது அரேஞ்ச்மெண்ட்டு.
ம்.
மூணாவது கரகாட்டம்.
3 நாள் கரகாட்டம்.
ஆமாம்.
ஆமா.
நாலாவது கிருஷ்ணவேலிலே.
ஆ.
அஞ்சாவது முளைப்பாரி.
முளைப்பாரி.
ஆமாம்.
ஆ.
நாலாவது விளக்கு பூஜை வச்சுருக்கோம்.
விளக்கு பூஜை அருமையா இருக்கு.
ஆமாம். அடுத்தது
இந்த வரேன் ஒரு நிமிஷம்.
விளக்கு பூஜை.
ம்.
பக்கத்தில் வீடு, தோட்டம், சீமந்தம் அந்த பண்ணுறக்கூடிய வளகாப்பு செட்டு.
வளகாப்பு வளகாப்பு பண்ணுறது.
அதுக்கடுத்து இந்த கடைசி நாள் வந்து நாங்கள் சரஸ்வதி இது உருவம் செஞ்சு வழிபடுவோம். இது மாதிரி எல்லா வருஷம் வருஷம் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அவனுடைய கிருபையால், சரஸ்வதி கிருபையால்.
ம்.
முதல்ல பையன், ரெண்டாவது பொண்ணு.
ஆ, பொண்ணு.
வராங்க, நாள் கழிச்சு வராங்க.
சரி சரி.
உட்காருங்க.
இருக்கட்டும், அவங்க எடுத்துக்கிட்டோம், ஃப்ரீயாக இருக்கு.
இங்கே பாருடா. போட்டு யார் தங்கம், யார் உனக்கு பேசுறதுக்கு ஆள் கிடைக்கல. லட்டு லட்டு தாத்தாவா? ஓ ஓ ஓ.
ஐயப்பன், ஐயப்பன் மலை அது பார்க்கு பெருசாக போடலாம், இடம் இல்லை.
நெல்லுக்குள் மணியாகி ஏழைகள் பசி தீர்ப்பாள், சொல்லுக்குள் கவியாகி நெஞ்சில் குடியிருப்பாள். நெல்லுக்குள் மணியாகி ஏழைகள் பசி தீர்ப்பாள், சொல்லுக்குள் கவியாகி நெஞ்சில் குடியிருப்பாள்.
உண்டா?
காத்திடுவாள். புல்லுக்காட்டு வலசையில் ஆலயம் அமர்ந்திருப்பாள். புல்லுக்காட்டு வலசையில் ஆலயம் அமர்ந்திருப்பாள்.
முப்பிடாதி முப்பிடாதி சக்தி தேவியே, சக்தி தேவி சக்தி தேவி முப்பிடாதியே. முப்பிடாதி முப்பிடாதி சக்தி தேவியே, சக்தி தேவி சக்தி தேவி முப்பிடாதியே.
நீ காட்டிய வழியில் நடக்கின்றோம் தாயே எங்கள் தாயே.
இனி எங்கள் வாழ்வில் எது நடந்தாலும் நீயே துணை நீயே.
புல்லு காட்டு வலசையில் ஆலயம் கொண்டாள் தேவி முப்பிடாதி.
அல்லல் போக்கி அருள்மழை வழங்கும் தாயே முப்பிடாதி.
நீ காட்டிய வழியில் நடக்கின்றோம் தாயே எங்கள் தாயே.
இனி எங்கள் வாழ்வில் எது நடந்தாலும் நீயே துணை நீயே. முப்பிடாதி முப்பிடாதி சக்தி தேவியே, சக்தி தேவி சக்தி தேவி முப்பிடாதியே. முப்பிடாதி முப்பிடாதி சக்தி தேவியே, சக்தி தேவி சக்தி தேவி முப்பிடாதியே. தேவி ஸ்ரீ தேவி ஸ்ரீ முப்பிடாதி தேவி ஸ்ரீ சிம்மவாகினி அலங்கார நாயகி.
கொலு பார்த்தாச்சா? எப்படி இருந்துச்சு? ரொம்ப சூப்பராக வச்சுருக்காங்க. ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. அம்மா கொடுத்த பிரசாதம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அழகாக இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் நம்ம இந்த நவராத்திரி கொலுவுக்காக நிறையா வீட்டுக்கு வந்து நம்ம போய் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.